Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. படத்துல இருக்கார் இல்லைங்களா, இவருடைய பெயர் லியாஸ். எதுங்க ஃபுல் பேர் சொல்லுமா? சொல்லிடுவோம். லியாஸ் தமிழரசன். பேர் பார்த்தீங்களா, நல்லா இருக்கு இல்லைங்க? இவருடைய பெயர் லியாஸ் தமிழரசன். இவர் ஒரு கட்சியோட இளைஞர் அணி செயலாளர், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட இளைஞர் அணி செயலாளராக இருக்காரு. இந்த செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் என்ன பண்றாரு, பெண்களுக்கு அதிகப்படியாக தொல்லை கொடுக்குறாரு. இருங்க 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 இருங்க. பெண்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்கன்னு சொன்ன உடனே சட்டம் தன் கடமையை செய்யுதோ இல்லையோ, ஆனா பாருங்க தற்கொலை மலையோட சாட்டை கடமையை செய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு போதுங்களே. மேடம் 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 மேடங்க ஸ்லோவா அடிச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. ஆமா, ஏன் அவ்வளவு வேகமா வந்து அட்டனன்ஸ் போட்டு தற்கொலை மலை சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறாருங்க? எதுங்க இளைஞர் அணி செயலாளர்னு சொன்ன உடனே கண்டிப்பா திமுக கட்சியாக தான் இருப்பாங்கன்னு நினைச்சுன்னு அட்வான்ஸா அடிச்சுக்கிறாரா? சொல்லி முடிக்கிறதுக்குள்ளவே அவரு திமுக கட்சியை சேர்ந்தவர் கிடையாதுங்க. எந்த மானச சாட்டையால் அடிச்சுக்கிறாரோ அந்த மானஸ்த அந்த மானசன் வாழும் கட்சி கூட தான் பாருங்க இவரு இளைஞர் அணி செயலாளராக இருக்காரு. காதுல விழுந்ததுங்களா? தற்குறிமலை தற்குறிமலைன்னு ஒரு மானஸ்தன், மகா மானஸ்தன் பாருங்க ஊருக்குள்ள இருக்காரு. அந்த மகா மானஸ்தனோட கட்சிக்குள்ள தான் இந்த லியாஸ் தமிழரசன் என்பவர் இளைஞர் அணி செயலாளராக இருக்காரு. நான் தமிழ்நாட்டில் பாருங்க சொல்லி பார்த்தேன், கேட்டு பார்த்தேன், கெஞ்சி பார்த்தேன், கதறி பார்த்தேன், அழுது பார்த்தேன், என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். ஆனா பாருங்க தமிழ்நாட்டில் பெண்களுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுக்குற அந்த தொல்லை மட்டும் நிற்கவே இல்லை. அதனால வேற வழியே இல்லாம என்னை நானே என்னை நானே என் வீட்டு வாசலுக்கு முன்னாடியே ஆறு முறை சவுக்கால் அடித்துக் கொள்ள போகிறேன் என்று ஒரு மானஸ்தன் அறிவிச்சு அறிவிச்ச கையோட பாருங்க நூல் சாட்டையில அடிச்சின காட்சியை நம்ம எல்லாருமே பார்த்தோம். அடுத்த கட்சியை சேர்ந்த நிர்வாகி பெண்களுக்கு தொல்லை கொடுக்கறத பார்க்கும் போதே பாருங்க இந்த மானஸ்தனுக்கு பொறுக்கலையே. அப்போ இவங்க கட்சிக்குள்ள இருக்கிற நிர்வாகி தொல்லை கொடுக்கறத பார்த்தா இந்த மகா மானஸ்தனுக்கு எப்படி மானம் வருங்க? பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக ஒரு மாணவிக்காக பாருங்க ஆறு முறை சாட்டையில, ஒரு பெண்ணுக்காக ஆறு முறை சாட்டையில அடிச்சுக்கிறாருன்னு சொல்லும் போது இந்த லியாஸ் தமிழரசன் என்பவரோட பட்டியல் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப நீளமா இருக்குங்களே, ஒன்னு ரெண்டு கிடையாதுங்களா. எக்கச்சக்கமான பெண்களை ஏமாற்றி லட்சக்கணக்கில் பணத்தை பறிச்சிருக்காரு. பணமா இருக்கும்போது பணமா கொடுங்க, பணம் இல்லாத போது பணம் தீர்ந்து போன பிறகு நீங்க போட்டுக்கிற நகையை கொடுங்கன்னு சொல்லி பல பெண்களை ஏமாற்றி மிரட்டி பணமாகவும் நகையாகவும் எக்கச்சக்கமா பறிச்சிருக்காரு இந்த லியாஸ் தமிழரசன் என்பவர். சரி, இவர் என்ன பண்ணாரு, இவர் எப்படி மாற்றாருங்க? ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இவர் பாருங்க ஒரு பெண்ணையே காதலிச்சுருக்காருங்களாம். அந்த பெண்ணும் இந்த லியாஸ் தமிழரசன் என்கின்ற உத்தமரை லவ் பண்ணியிருந்தாங்களாம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு நாள் காதலித்து வந்த அந்த பெண்ணை இவருடைய வீட்டுக்கு அழைத்து வந்து அந்த பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். மேலும் பாலியல் வன்கொடுமை செய்த அந்த காட்சியை அந்த பெண்ணுக்கே தெரியாமல் வீடியோ எடுத்து வச்சிருக்காராம். இவர் காதலித்துக் கொண்டிருந்த அந்த பெண்ணுக்கு இவர் மீது நம்பிக்கை வர வேண்டும் என்பதற்காக இதற்கு முன்பாகவே அவரை அந்த பெண்ணை இந்த சமயத்துல வீட்டுக்கு அழைத்து வருவதற்கு முன்பாகவே அந்த லியாஸ் தமிழரசனோட அப்பா அம்மாவுக்கெல்லாம் பாருங்க அந்த பெண்ணை அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காராம். இந்த பெண்ணை தான் காதலிப்பதாகவும் அந்த பெண்ணையே நான் திருமணம் செய்து கொள்ள போவதாகவும் அவருடைய அப்பா அம்மாவுக்கு அறிமுகம் செய்து வச்சிருக்காரு. அதற்கு பிறகுதான் இந்த தமிழரசன் மீது அதிகப்படியாக நம்பிக்கை வைத்து அவர் அழைத்த சமயத்தில் வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு போன சமயத்துல இதை போல சம்பவத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அந்த ஒரு பெண்ணிடம் மட்டுமே பாருங்க என்னென்னமோ ஏதேதோ சொல்லி ஏமாற்றி கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்ச ரூபாய் பணம் வாங்கியிருக்காராம். அதற்கு பிறகு ஒரு இருபது சவரன் நகையும் வாங்கியிருக்காராம். அது மட்டுமல்லாமல் ஒரு முறை அல்ல பல முறை பல முறை பாருங்க பல இடங்களுக்கு அந்த பெண்ணை அழைத்து சென்று இதை போல பல முறை செஞ்சிருக்காராம். பல முறை வீடியோ எடுத்திருக்காராம். ஒரு கட்டத்துக்கு மேல இருந்த எல்லா பணத்தையும் கொடுத்தாச்சு, நகையும் கொடுத்தாச்சு, என்னை திருமணம் செய்து கொண்டே தீர வேண்டும் என்று தொல்லை பண்ண ஆரம்பிச்சாங்களாம். அதற்கு பிறகுதான் தான் காதலித்து வந்த அந்த லியாஸ் தமிழரசன் என்பவரோட உண்மையான முகம் அந்த பெண்ணுக்கு தெரிய வருதுங்களாம். ஏனென்றால் என்னை திருமணம் செய்து கொண்டுதான் தீர வேண்டும் என்று என்னை மிரட்டினால் இந்த வீடியோ படம் எடுத்து வைத்திருக்கிறேன் பார், என்கிட்ட ஏதாவது விவகாரம் வச்சீங்கன்னா இந்த வீடியோவை சமூக வலைதளங்கள் வழியாக நான் பதிவிட்டு விடுவேன் என்று சொல்லி அந்த பெண்ணை மிரட்ட ஆரம்பிச்சிருக்காராம். இதை அடுத்துதான் அந்த நபரின் உண்மையான முகம் தெரிந்ததை அடுத்துதான் அப்பதான் பாருங்க அந்த லியாஸ் தமிழரசனோட இன்ஸ்டாகிராம் பேஜை அந்த பெண் போய் பார்க்கறாங்களாம், செக் பண்றாங்களாம். அதை செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுதுங்களாம் இந்த பெண்ணை மட்டும் கிடையாது, இதற்கு முன்பாக எக்கச்சக்கமான பெண்ணை காதலிக்கிறேன்னு சொல்லி சொல்லி நிறைய மோசடி பண்ணியிருக்காருன்ட்டு. அதற்கு பிறகுதான் அந்த பெண் இந்த நபர் மீது காவல்துறையில புகார் கொடுக்குறாங்க. சேலையூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இந்த நபர் மீது புகார் வந்ததை அடுத்து இந்த நபர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்து இந்த லியாஸ் தமிழரசனோட மொபைலை வாங்கி பார்த்ததற்கு பிறகு மேலும் அதிர்ச்சி மேல அதிர்ச்சி. அந்த மொபைல்ல இந்த பெண்ணை வீடியோ எடுத்து வைத்ததை போலவே பல பெண்களுடைய வீடியோ அந்த மொபைல் இருக்குங்களாம். இந்த பெண்ணிடம் என்னென்ன வார்த்தையை சொல்லி காதலிக்கும் போது என்னென்ன வார்த்தையை சொல்லி ஏமாத்தினாரோ ஒரு வார்த்தை கூட மாறாம எல்லா பெண்களிடமும் பாருங்க ஒரே மாதிரி வசனத்தை சொல்லி அவங்க அப்பா அம்மா கிட்ட அறிமுகம் செய்து இந்த பெண்ணை தான் நான் திருமணம் செய்து கொள்ள போகிறேன்ட்டு பல பெண்களை பாருங்க ஒரே பேட்டர்ன் டைலாக வச்சு ஏமாத்திருக்காராம். பல பெண்களை நான் காதலிக்கிறேன் காதலிக்கிறேன் காதலிப்பதாக சொல்லி வீட்டுக்கு அழைத்து வந்து இதை போல வீடியோ படமாக்கி அவர்கள்கிட்டவே அந்த வீடியோவை காட்டி மிரட்டி லட்ச கணக்குல பாருங்க பல பெண்களிடமிருந்து நகையாகவும் பணமாகவும் பறிச்சிருக்காரு. கிணறு வெட்ட பூதம் கிளம்புதுன்னு சொல்ற மாதிரியோ இல்ல தோண்ட தோண்ட ஒரு வழக்கோட உண்மையை தோண்ட தோண்ட உண்மை வெளியே வந்து நேரு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த நபர் இதை போல பல பெண்களை ஏமாற்றி மோசடி செய்த வழக்கில் கைதானதை அடுத்துதான் பாருங்க இவருடைய அடுத்த முகம் அடுத்த உண்மை வெளியே வருதுங்களாம். வெளி மாநிலங்கள்ல இருந்து போதை மருந்துகளை கடத்தி வந்து இங்க தமிழ்நாட்டுல மாணவர்களுக்கு சப்ளை பண்ற வேலையை பார்த்துன்னு. சரி, தோண்ட தோண்ட உண்மை வெளியே வருது. இந்த போதை மருந்து உண்மை வெளியே வந்ததை அடுத்து அடுத்து தோண்டி பார்ப்போம், வேற ஏதாவது உண்மை வெளியே வருதான்னு சொல்லி தோன்றாங்க. இன்னொரு உண்மை வெளியே வருது. இப்ப மட்டும் கிடையாதுங்களாம் இவர் மீது ஒரு பெண் புகார் கொடுப்பது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த லியாஸ் தமிழரசன் மீது ஒரு பெண் பாருங்க புகார் கொடுத்தாங்களாம், என்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி. ஆனால் அந்த புகார் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் ஸ்டேஷன்லயே வச்சு அந்த பெண் கொடுத்த புகாரை கட்ட பஞ்சாயத்து பண்ணி அங்கேயே பாருங்க ஊத்தி மூடிட்டாங்களாம். இப்படி பல வகையான குற்றங்களை செய்து லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் சம்பாதித்து ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டு போறதாம் பாருங்க இந்த லியாஸ் தமிழரசன் என்பவர். இப்படி போதை மருந்து விற்கிறது, பெண்களை ஏமாற்றுவதே தொழிலாக வைத்திருக்கும் இந்த லியாஸ் தமிழரசன் என்பவர் எங்க கட்சிக்குள்ள இருக்காரா? யாருங்க? மானஸ்தன் கட்சி கதற ஆரம்பிச்சிருக்காங்க. எங்க கட்சிக்குள்ள இருக்காரா? செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளராக இருக்காரா? அதெல்லாம் புரளிங்க. யார் சொன்னதுங்க? அங்க பாருங்க, அறிக்கை கொடுத்துட்டோம். பத்திரிகை செய்தி மறுப்பு அறிக்கை. பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் சென்னை செம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த லியாஸ் தமிழரசன், வயது இருபத்தி ஐந்து, இவர் பெண்களை ஏமாற்றி மிரட்டல் விடுத்ததாகவும் அதன் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் எங்க எங்க கட்சியோட தற்குறிமலை கட்சியோட இளைஞர் அணியை சார்ந்தவர் என்றும் தவறான தகவல் வெளிவந்துள்ளதை அறிந்தேன். அவர் தற்குறிமலை கட்சியோட இளைஞர் அணியை சார்ந்தவர் அல்ல என்பதும் அவர் எங்கள் அதிகாரப்பூர்வ எந்த பதிவேடுகளிலும் அவர் பெயர் இல்லை என்பதும் அவர் அடிப்படை உறுப்பினராகவும் இல்லை என்பதை இதன் மூலம் மறுப்பு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் கைது செய்யப்பட்ட அந்த லியாஸ் தமிழரசனோட தந்தை ஏழுமலை என்பவர் திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகி. சோ அவருடைய தந்தையான ஏழுமலை என்பவர் திமுக கட்சிக்குள்ள நிர்வாகி என்கின்ற ஒரு பவரை வைத்துக் கொண்டு ஊருக்குள்ள பாருங்க கம்பீரமாக திரிந்து கொண்டு போதை மருந்து வித்துனுக்காரு, பல பெண்களை ஏமாத்தினுக்காரு. அந்த கைது செய்யப்பட்ட லியாஸ் தமிழரசனுக்கும் எங்களுக்கும் எந்த கட்சிக்கும் சம்பந்தமே கிடையாதுங்கன்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த கர்மா இருக்கு இல்லைங்களா, கர்மா அது பூமராங் மாதிரி தூக்கி போட்டா நம்ம கிட்ட திரும்பி வரும் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பூமராங் மாதிரி தான் இந்த கர்மா என்பதும். இவ்வளவு சீக்கிரத்துல இந்த கர்மா மூலமாக தற்குறிமலை அடி வாங்குவார்னு அவரே எதிர்பார்த்துக்க மாட்டார் இல்லைங்க. கைது செய்யப்பட்ட இந்த லியாஸ் தமிழரசன் என்பவர் எங்க கட்சியை சேர்ந்தவர் கிடையாது, அவர் எங்க கட்சியோட அதிகாரப்பூர்வ உறுப்பினர் கிடையாது, அவருடைய பெயர் எங்களுடைய எந்த கட்சியோட பதிவேட்டிலும் கிடையாதுன்ட்டு இவ்வளவு சீக்கிரம் மறுப்பு அறிக்கை கொடுக்கிற அளவுக்கு கர்மா எவ்வளவு வேகமா வந்து அடிச்சிருக்கு பாத்தீங்களா தற்குறிமலை அண்ட் கோவை. ஏன் தெரியுங்களா? கொஞ்சம் ரீவைன் பண்ணி முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்துல பேசிய காட்சி ஞாபகப்படுத்தி பாருங்க.
நான் முன்பு விளக்கம் தந்த சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், திமுக உறுப்பினர் இல்லை, திமுக ஆதரவாளர். அதை நாங்கள் முடிக்கல. அமைச்சர்களோடு அது அரசியல்வாதிகளோடு படங்கள் எடுத்திருக்கலாம், தவறு இல்லை. ஆனால் யாராக இருந்தாலும் உண்மையாக திமுக இருந்தாலும் நான் நிச்சயமாக உறுதியாக நடவடிக்கை எடுப்பேன், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் திமுக காரன் இல்லை, திமுக உறுப்பினர் இல்லை, திமுக அனுதாபி, அதுதான் உண்மை.
ஏன்னா எப்படி இருந்தாலும் கூட அந்த குற்றவாளியை நாங்கள் காப்பாற்றல, உடனடியாக கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்கிறதோடு குண்டர் சட்டத்திலையும் போட்டிருக்கிறோம். என்னுடைய அரசை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, ஏன் காவல்துறையாக இருந்தாலும் சரி, பெண்களின் பாதுகாப்பு தான் முக்கியமே தவிர நாங்கள் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. ஆகையால் எதிர்கட்சி நண்பர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, குற்ற செயல்கள் எதுவாக இருந்தாலும், குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் நேர்மையா, நியாயமா, கடுமையா நடவடிக்கை எடுத்து வரும் இந்த அரசை குறை சொல்லாம பெண்களுடைய பாதுகாப்பு தங்களால் என்ற ஒத்துழைப்பை அனைவரும் அரசுக்கு வழங்கிட வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன்.
அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. ஏன் சொல்லணும், ஏன் சொல்லணும்? தமிழ்நாடு முதல்வர் என்னதான் பாருங்க சட்டமன்றத்திலேயே அதிகாரப்பூர்வமாக சொன்னால் கூட நாங்க நம்ப மாட்டோம், ஏத்துக்க மாட்டோம், ஒத்துக்க மாட்டோம். ஏனென்றால் இந்த ஞானசேகரன் என்பவர் திமுக கட்சியை சேர்ந்தவர் தான். இங்க பாருங்க, இந்த ஞானசேகரன், கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் யார் கூட நிக்கிறாருங்க? அமைச்சர் கூட நிக்கிறாரு. இந்த பக்கம் பாருங்க, உதயநிதி அவர்கள் கூட நிக்கிறாரு. பாருங்க பாருங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க, இதுதான் மிகப்பெரிய ஆதாரம் என்று தற்குறி மலை வேமா சூசோ இல்லாம பிரஸ் மீட்டை கூட்டி எவ்வளவு காப்பீஸ் எடுத்து வச்சுக்கின்னு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தாரு. பாருங்க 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 பாருங்க, எல்லாம் இவங்க கட்சிக்காரங்க எல்லாருக்கிட்டும் போட்டோவை கொடுத்து பாருங்க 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 எப்படி எக்ஸிபிஷன் மாதிரி நின்னாரு வச்சுக்கின்னு. சீ, வெக்கக்கேடு, மானக்கேடு, மரியாதை கேடு, வேமா சூசோ எல்லாத்துக்குமே கேடு, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையான்னு சொல்லிட்டு தற்குறி மலை பிரஸ் மீட்ல எப்படி பொங்கனாருங்க.
வெக்க பண்ணையா நீங்க தான் மினிஸ்டரா இருக்கிற வெக்க பண்ண. இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு இருக்கு.
அப்படி பொங்கி பொங்கல் வச்ச அந்த இடத்துல தான் நான் தற்குறி மலையாக தமிழ்நாட்டில் பதவியேற்ற அந்த நாள் முதல் எவ்வளவோ பாருங்க, கெஞ்சி பார்த்தேன், கேட்டு பார்த்தேன், கதறி பார்த்தேன், அழுது பார்த்தேன், உருண்டு பார்த்தேன், புரண்டு பார்த்தேன், என்னென்னமோ செய்து பார்த்தேன். தமிழ்நாட்டில் பாருங்க திமுக கட்சி ஆட்சி திருந்துற மாதிரியே இல்லை. அதனால வேற வழியே இல்லாம பாருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக பாதுகாப்பு இல்லாத இந்த தமிழ்நாடு முதல்வரையும் அவருடைய ஆட்சியும் கண்டித்து ஆஹ், எத்தனை முறை சாட்டையில் ஆட்சிப்பான்னு சொன்னாரு
இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம். இந்த அரசியல் நீ ஆகாதுங்க, இந்த அரசியல் ஆகாது. இந்த அண்ணாமலை நாளைக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்ற கேட்டு எல்லா பலத்தையும் பயன்படுத்திட்டோம், பேசிட்டோம். என்ன உங்க கையில ஊடக பலம் இருக்கு? எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நான் நடத்தப்போறேன்.
சொன்னாருங்களா? நம்ம தலைவர் சொன்னதை அடுத்து உடனடியாக இருக்கிறதுலே ரொம்ப ஸ்ட்ராங்கான சாட்டை எது அச்சா பாருங்க, ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு சாட்டை ஒரே செகண்ட்ல பிச்சுக்கிற மாதிரி ஒரு சாட்டையை வாய்ந்து நம்ம ரோஷக்கார தலைவர்கிட்ட கொடுங்கன்ட்டு இவருக்காகவே பிரத்யேகமாக எங்கெங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி நல்ல தேங்காய் நாரால் ஆன சாட்டையை செஞ்சு எடுத்து வந்து கொடுத்தாங்க. அந்த சாட்டையை பார்த்த கையோட பாருங்க, மயக்கம் போட்டு கீழே விழுந்திருப்பாரு போல. தண்ணிலாம் தெளிச்சு எழுப்பி, என்னங்க மயக்கடிச்சு கீழே விழுந்துட்டீங்க இப்பவே அப்படின்னா, இல்லைங்க அந்த சாட்டையை பார்க்கறதுக்கே பயமாகுது, அப்புறம் அதில் அச்சினா நான் என்ன கதி ஆவாங்க அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாம நீங்க கொண்டு வந்த சாட்டையை ஓரம் கட்டிட்டு அடிச்சினா எவ்வளவு பலமா அடிச்சினா கூட பாருங்க, இல்ல வேற யாராவது அடிச்சா கூட ஒரு அடி கூட விழாதபடி ஒரு நூல் சாட்டையை செஞ்சு எடுத்துன்னு வாங்க. இவங்க கட்சிக்காரங்க வாங்கி வந்து கொடுத்த அந்த தேங்காய் நாறு சாட்டையை ஓரம் கட்டிட்டு இவரே பாருங்க கைப்பட செஞ்ச நூல் சாட்டையால ஆறு முறை அடிச்சுப்பேன்னு சொல்லி சிக்ஸ் பிளஸ் டூ தாண்டி போயிருந்தது. அதற்கு பிறகு தலைவா ஒன்று ரெண்டு மூணு எண்ணம் வந்துட்டோம் தலைவா, போதும் போதும் நிறுத்துங்கன்னு சொல்லி ஓடி வந்து இவரை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்ப யோசிச்சுப்பாங்க, அடுத்த கட்சிக்காகவே எந்த நூல் சாட்டையில் அடிச்சினாலும் அடிச்சினார் இல்லைங்களா, அடுத்த கட்சி நிர்வாகிக்காகவே பாருங்க நூல் சாட்டையில் எடுத்து அடிச்சிக்கும் போது ஆறு முறை. அப்ப இந்த மானஸ்தன் இருக்கிற கட்சியை சேர்ந்த நிர்வாகியே இதை போல இருக்காருன்னு சொல்லும் போது எத்தனை முறை அடிச்சின்னு ஒண்ணு நேரம் அறுபது முறையாவது குறைந்தது அடிச்சின்னு ஒண்ணும் இல்லைங்களா? ஏன் ஆட்சி இல்லைங்க? சரி, அவர் தான் ஆட்சிக்கு மறந்துட்டாலும் பிஸியா இருக்கும்போது அவங்க கட்சிக்காரங்க யாராவது சாட்டை எடுத்து வெளு வெளு வெளுக்க வேண்டியதுன்னு அவரை எதுக்குப்பா விழுகணும்? எங்க கட்சி தலைவரை கைது செய்யப்பட்ட லியாஸ் தமிழரசனும் எங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு நாங்க தான் மறுபறிக்கை கொடுத்துட்டோமே. அதற்கு பிறகு ஏன் எதுக்காக எங்க தலைவரை விழுகணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னு கேட்பாங்க இல்லைங்களா? கொஞ்சம் அக்கடை சூடுங்க கண்ணா. கைது செய்யப்பட்ட இந்த லியாஸ் தமிழரசன் கூட எவ்வளவு க்ளோஸா தற்குறி மலை நிக்கிறாரு பாருங்க. இந்த பக்கம் கைது செய்யப்பட்ட அதே தமிழரசன் வினோஜி பி செல்வத்து கூட எவ்வளவு க்ளோஸா நிக்கிறாரு பாருங்க. அதே மாதிரி அது எப்படிங்க கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கும் திமுக கட்சி எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. பாருங்க பாருங்க பாருங்க, போட்டோல நிக்கிறது மட்டும் கிடையாதுங்க, திமுக கட்சியோட நோட்டீஸ்ல நோட்டீஸ்ல எல்லாம் இந்த ஞானசேகரன் பேர் இருக்குன்ட்டு அந்த நோட்டீஸ்ல பேர் இருக்கிற ஞானசேகரன் வேற யாரோ ஞானசேகரன். ஆனால் ஞானசேகரன் ஒரு பேர் இருக்குன்றதுக்காக வேற ஏதோ ஞானசேகரனோட இந்த ஞானசேகரனை கம்பேர் பண்ணி நோட்டீஸ் எல்லாம் பிரஸ் மீட்ல காட்டினார் இல்லைங்களா? இந்த போஸ்டரை பாருங்க, எங்களுக்கும் இந்த நபருக்கும் எந்த சம்மந்தமே கிடையாதுங்க, எங்களோட அதிகாரப்பூர்வமான கட்சி பதிவேட்டில் இந்த பேர்லாம் கிடையவே கிடையாதுங்க சொன்னாங்க பாருங்க. போஸ்டே அடிச்சு ஒட்டிருக்காங்க பாருங்க. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் பொறுப்பு தந்ததை அடுத்து இந்த நபர் அந்த கட்சிக்கு நன்றி தெரிவித்து ஒட்டப்பட்ட போஸ்டர் இது. இந்த போஸ்டர் விஷயத்திலையும் நோட்டீஸ் விஷயத்திலையும் பாருங்க கர்மா எவ்வளவு வேக வேகமா வந்து அடிச்சிருக்குன்னு பாருங்க. ஆனாலும் பாருங்க எவ்வளவு கர்மா எங்களை வந்து அடிச்சாலும் எங்களுக்கும் இந்த நபருக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. இந்த கர்மா வரிசையா வந்து அடிக்கிற வரிசையில இன்னொன்னு இருக்கு. கைது செய்யப்பட்ட இந்த ஞானசேகரன் விஷயத்துல எதற்காக திமுக கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் தொடர்ந்து இவ்வளவு வேக வேகமா வந்து ரியாக்ட் பண்றாங்க? அப்போ ஏதோ ஒண்ணு இருக்குன்னாங்க இல்லைங்களா? அப்போ எதுக்காக இந்த லியாஸ் தமிழரசன் என்பவர் கைது செய்யப்பட்ட அந்த நொடியிலிருந்து தற்குறிமலை அன்கோ உட்பட தற்குறிமலை உட்பட எதற்காக இவ்வளவு வேக வேகமா வந்து அறிக்கை கொடுத்து இவ்வளவு ஃபாஸ்டா ரியாக்ட் பண்ணணுங்க? இந்த இடத்துல என்னங்க ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க? எங்கேயோ கேட்ட குரல். ஆ, ரஜினிகாந்த் படம்ல அது போன வாரமா? இந்த வாரம் நான் புது டைட்டில் வச்சு ஏதாவது படம் வந்திருக்கா? பக்கத்துல கேட்டுங்கிற குரலா எங்க போடுங்க.
இன்று அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை, பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள், பல்வேறு இடங்களில் சட்டம் ஒழுங்கு பாதிப்புக்குள்ளா இருக்கக்கூடிய சூழல்.
ஆமா, பக்கத்துல கேட்டுங்கிற குரல் தான் நம்ம அக்காவோட குரல். ஆனா பாருங்க, இவ்வளவு வேக வேகமா பக்கத்துல கேட்டுங்கிற குரல் எங்கேயுமே கேட்கலையே. இப்ப மட்டும் நம்ம கட்சியை சேர்ந்த நிர்வாகி இதை போல கைது செய்யப்பட்ட உடனேயே, அது ஏங்க அது?
பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள்.
வெக்க பண்ணு, வெக்க பண்ணு, வெக்க பண்ணு, வெக்க பண்ணு.
சரியா, அந்த குரல் தான் பாருங்க ப்ரோக்ராம் செய்யப்பட்ட குரல். தற்கொலை மலையோட சாட்டை எப்படிங்க? ஏன் இந்நேரம் பாருங்க, அடுத்த கட்சி நிர்வாகிக்காகவே நான் ஆறு முறை சாட்டையை ரட்சிக்கினேன். என் மானஸ்தன் என் மானஸ்தன் கட்சியை சேர்ந்த மானஸ்தனான என் கட்சிக்குள்ளவே இதை போல பெண்களுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்துங்கிற கிராதகன் இருந்திருக்கானா, தெரியாம போச்சே, இப்பதான் தெரிஞ்சு போச்சேன்னு சொல்லி ஏன் தற்குறி மலை என்கின்ற மானஸ்தன் ஏன் சாட்டை எடுத்து சோட்டி சோட்டி அச்சிக்கலைங்க? இப்ப மட்டும் கிடையாதுங்க, கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இந்த மானஸ்தன் கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு நபர் அம்மா பொண்ணு ரெண்டு பேருக்கும் சேர்த்து அநியாயம் பண்ணாரு. நம்ம அந்த அநியாயத்தை குறித்து கூட ஒரு காணொலி பதிவு பண்ண ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? அப்பவும் பாருங்க, தற்கூரி மலை என்கின்ற ஒரு மானஸ்தன் அன்கோவிற்கு கோமா அட்டாக் ஆகி ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க அந்த சமயத்துல. சரி, கோமாலாம் தெளிஞ்சு நினைவு திரும்பி மறுபடியும் பாருங்க வந்த அந்த சமயத்துல இப்ப பாருங்க மறுபடியும் கோமாவுக்கு போறாங்க. சரி, அவங்க கட்சியோட மெயின் மானஸ்த மாநில தலைவர் பாருங்க கோமாவுக்கு போயிட்டாரு. இந்த சப்ஸ்டியூட் தலைவராக அப்பப்போ வந்து தலையை காட்டுவாங்களே, நீ முதல்ல நம்ம ஊரை பாரு, எது கேட்டாலும் குஜராத் உத்தரப்பிரதேசத்துக்கெல்லாம் போவாத, அது வந்து பாத்தீங்க இங்க கிடையாது, நம்ம நாட்டில் கிடையாதுங்க, அது வேற எங்கேயோ வெளிநாட்டுல இருக்குது. அந்த ஊரை அந்த நாட்டை பத்திலாம் ஏன் பேசுறீங்க, ஊப்பியை பத்திலாம், நீ முதல்ல நம்ம ஊரை பாருன்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்களே.
உடனே நாங்க ட்விட்டர்ல போட்டா உங்க ஊரை பாரு, அந்த ஊரை பாரு, முத நம்ம ஊரை பாரு, முத நம்ம ஊரை பாரு, முத நம்ம ஊரை பாரு, நம்ம பெண்ணுக்கு பாதுகாப்பா இருக்காங்களா நீங்க?
இது நம்ம ஊர் தானே தமிழ்நாடு என்பது, அதுல எந்த ஒரு சந்தேகம் கிடையாதுங்களே. ஒரே நாடு எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லி உங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் பாருங்க எல்லாம் ஒரே நாடுன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒன்னா போட்டு அமுக்குவாங்க. இதை நமக்கு தேவையில்லைன்னு வரும்போது நீ அந்த ஊர்லாம் பார்க்காத, ஊப்பி நாட்டெல்லாம் பார்க்காத, குஜராத் நாட்டெல்லாம் பார்க்காத, நீ நம்ம ஊரை பாருனாங்களே, இது நம்ம ஊர் தானே அது.
முத நம்ம ஊரை பாரு, முத நம்ம ஊரை பாரு, முத நம்ம ஊரை பாரு, நம்ம பெண்ணுக்கு பாதுகாப்பா இருக்காங்களா நீங்க? திமுக தான் ஆட்சியில் இருக்கு, அதுக்கு நாங்க கேள்வி கேட்க தான் செய்வோம்.
நம்ம ஊருக்குள்ள இந்த மானஸ்தன் வாழுகின்ற கட்சிக்குள்ள நிர்வாகி இதை போல பெண்ணுக்கு தொல்லை கொடுத்துட்டான்னு சொன்ன உடனே நம்ம ஊர் எங்கெங்க போச்சுப்பா? நம்ம எப்பவுமே சொல்லுவோம் இல்லைங்களா அடிக்கடிக்கு, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லைன்னு சொல்லி அந்த வார்த்தை பாருங்க நம்ம கிட்ட சண்டைக்கு வந்திருக்கு. இந்த வேமா சூசோன்ற வார்த்தையை யூஸ் பண்ணும்போது கூட ஆளை பார்த்து யூஸ் பண்ணணும்னு சொல்லி இவங்களை போன்ற நபர்களுக்கெல்லாம் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி என்ன நீங்க கேவலப்படுத்தாதீங்கன்னு சொல்லி அந்த வேமா சூசோன்ற வார்த்தை நம்ம கிட்ட சண்டைக்கு வருதுங்க. வேற ஏதாவது வார்த்தை இருக்கான்னு கண்டுபிடிச்சி சொல்லிக்கோங்க, என்ன பாருங்க இந்த நபர்களுக்காக யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லி. அப்ப யோசிச்சு பார்க்கணும், வேமா சூசோன்ற ஒரு வார்த்தையே இவர்களை பார்த்து சண்டைக்கு வருதுன்னு சொன்னா அப்ப இந்த ஜென்மங்களோட ஜென்மங்கள் என்ன மாதிரி ஜென்மமா இருக்குங்க?
தமிழ்நாட்டில் எப்படா எந்த பிரச்சனை நடக்கும்? அப்படி எதுவுமே பிரச்சனை இல்லைனாலும் நடக்கலைனாலும் நம்மளே பாருங்க, நம்ம கட்சிக்காரனை செட்டப் பண்ணி வேற ஏதாவது ஒரு கட்சி சாயம் பூசி, முக்கியமா திமுக கட்சி சாயம் பூசி, இவன் திமுக கட்சியை நிர்வாகி
திமுக யாராச்சும் மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீ எல்லாம் வெக்கப்படும்.
பாருங்க, அவங்க வண்டியில பாருங்க திமுக கொடி இருக்குன்னு சொல்லி திமுக கட்சி சாயம் பூசி உங்க கட்சியை சேர்ந்தவங்களை வச்சு தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனை பண்ணணுமோ அந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கி பாருங்க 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 திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகி என்ன மாதிரி பண்ணினுங்கிறான் பாருங்கன்ற ஒரு வேலையை செய்யறது தான் பாருங்க தற்குறி மலை பிரதானமாக வைத்திருக்காது. ஏனென்றால் தற்குறி மலைன்ற ஒரு ஜென்மம் தமிழ்நாட்டுக்கு எப்போ அந்த கட்சியோட மாநில தலைவராக பொறுப்புக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாரோ அவர் வந்ததற்கு பிறகுதான் பாருங்க தமிழ்நாட்டுல என்னென்ன நடக்கக்கூடாதோ அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ நடப்பதற்கு பின்னணியில் இருந்து எல்லாத்தையும் அரங்கேற்ற மிகப்பெரிய ஒரு முகமாக தற்குறி மலை தான் இருக்காருன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இதுதான் நிதர்சன உண்மை.
அதுக்கு அமைச்சர் கேள்வி கேட்கிறார், மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா, இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானாமா மறுபடியும் கலவரம் வெடிச்சு. வெக்க பண்ணியா நீ எல்லாம் மினிஸ்டரா இருக்கிற வெக்கப்பண்.
அப்படிலாம் கிடையாதுங்க அப்படின்னு சொன்னா அப்ப இந்நேரம் பாருங்க இவங்க கட்சி நிர்வாகிக்காக சாட்டையில நடு ரோட்ல வந்து அச்சின்னு ஒண்ணும் இல்லைங்களா? ஏன் ஆட்சி இல்லைங்க? அப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற தவறுகள் எல்லாத்துக்குமே தற்குறி மலையன்கோ தான் காரணம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது இந்த மானஸ்தனை குறித்து, இந்த அக்மார்க்கு ஒரிஜினல் மானஸ்தனை குறித்து நீங்க உண்மையிலேயே என்ன நினைக்கிறீங்கன்றதை கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.